Welcome to Tamil Pattalam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இப்போ நடந்த குரூப் டூ ஏ மெயின்ஸில் தமிழ் கேள்விகள் வந்து கேட்டிருந்தாங்க இல்லையா, பழமொழிகள் வந்து கேட்டிருந்தாங்க. பழமொழிகளே ஒரு நாலு பழமொழிகள் வந்து கேட்டிருந்தாங்க. இதெல்லாம் புக்கில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா இல்லை, புக்லேயே வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கொடுக்கல நம்மளுக்கு. ஏன்னா பழமொழிகள்னு ஒரு சிலபஸில் வந்து நம்மளுக்கு சேர்த்துருக்காங்க. ஆனால் அந்த பழமொழிகள் பற்றி நம்மளுடைய ஸ்டாண்டர்ட் புக்ஸில் வந்து இல்லை. அப்போ அதெல்லாம் எங்கே இருக்குது அப்படின்னா நம்மளுக்கு பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் அப்படிங்கிறதுல நம்ம நாலடியார், நான்மணிக்கடிகை அப்படி சொல்லி படிச்சிருக்கோம் இல்லையா, இன்னா நாற்பது, இனியவை நாற்பது. ஸோ அதில் என்ன இருக்குது, பழமொழி நானூறு அப்படி சொல்லி நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அதுலேருந்து தான் நம்மளுக்கு பழமொழிகள் வந்து எடுத்திருக்காங்க. நம்மளுக்கு மூணு கேள்விகள் நான்கு கேள்விகள் முதற்கொண்டு இதில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கேட்டிருக்காங்க. இதுக்கெல்லாம் ஆன்சர் வந்து பார்த்துக்கோங்க. எதிர்த்த பகையை இளையதாய போழ்தே கதித்து களை என்பதில் இடம்பெறும் பொருள் என்ன? எதிர்த்த பகையை இளையதாய போல்தே கதித்து கலை அப்படி சொல்லிட்டு நம்மளுக்கு என்ன பண்ணணும், அதனுடைய பொருள் தெரிஞ்சால் மட்டும்தான் அதனுடைய பழமொழி அது என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஆனால் இதுக்கு ஆன்சர் நான் சொல்லிடுறேன். தனி மரம் காடாதல் இல்லை அப்படிங்கிறத என்னது இதுக்குரிய ஆன்சர். இதெல்லாம் எந்த புக்ல இருந்து கேட்டிருக்காங்கன்னு நான் அடுத்து சொல்றேன். புலமை மிக்கவரை புலமை தெரிதல், புலமை மிக்கவர்க்கே புலனாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு புலமை மிக்கவரை வச்சு ஒரு புலமை மிக்கவரை நம்ம என்ன பண்ணிக்கலாம், தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இது ஓரளவு புரியுது. அப்போ பார்த்த உடனே இங்கே இருக்கிறதுல என்ன வரும் அப்படின்னா, பாம்பின் கால் பாம்பறியும். ஒரு பாம்புடைய கால் வந்து இன்னொரு பாம்புக்கு தான் தெரியும். அதே மாதிரி ஒரு புலவரை பற்றி இன்னொரு புலவருக்கு தெரியும். அந்த மாதிரி கூட நம்ம எடுத்துட்டு என்ன பண்ணிடலாம், இதுக்கு வந்து ஆன்சர் வந்து பண்ணிடலாம். தந்தீமை இல்லாதார் நட்டவர் தீமையையும் எந்தீமை என்றே உணர்ப்பதாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுவும் என்ன பண்ணல, நம்மளுக்கு புரிஞ்சுக்கிறவங்க ஓகே, ஆனால் புரியல அப்படிங்கிறப்ப இதுக்கு ஆன்சர் பண்ண முடியாது இல்லையா. அப்போ இதனுடைய ஆன்சர் வந்து என்னது, ஒருவர் பொறை இருவர் நட்பு அப்படிங்கிறத என்னது இதுக்குரிய பதில். அப்போ பாருங்க, இந்த மூணு இதுவுமே நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. இன்னொன்று என்ன சொல்லுவாங்க, ஒருவர் வாழ்கிறதும் கெடுகிறதும் அவருடைய வாயினாலே தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு என்ன பண்ணியிருந்தாங்க, அதுவும் ஒரு பழமொழியாக ஒரு கோடிட்ட இடம் மாதிரி கொடுத்து என்ன பண்ணியிருக்காங்க, அந்த இடத்த ஃபில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ஒன்று என்ன பண்ணியிருந்தாங்க, நம்மளுக்கு கேட்டிருந்தாங்க. இந்த மூணுமே வந்து எந்த புத்தகத்துலேருந்து நம்மளுக்கு கேட்டிருக்காங்கிறத நம்ம பார்க்கலாம். பழமொழி நானூறு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, தனியாகவே ஒரு புத்தகம் இருக்குது. அப்படிங்கிறப்போ நம்ம என்ன பண்ணலாம், அதில் எடுத்து இதை பார்த்துக்கலாம். பகையை நீக்குதல் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, இதில் வந்து கொடுத்துருக்காங்க.
எதிர்த்த பகையை இளையதாய போல்தே கதித்து களை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கேட்டிருந்தாங்க இல்லையா? அதை தான் என்ன பண்ணியிருக்காங்க, இங்கே கொடுத்துருக்காங்க. தனி மரம் காடாதல் இல் அப்படிங்கிறதா இதனுடைய அர்த்தம். அது நம்ம நம்ம வந்து என்ன பண்ணியிருப்போம், தனி மரம் தோப்பாகாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே இருந்திருப்போம் இல்லையா? இந்த இது வந்து வேர்டு பார்த்துக்கோங்க, தனி மரம் தோப்பாகாதுன்னு நம்ம சொல்லியிருப்போம். அதே தான், ஒரு தனி மரம் என்ன ஆகாது, காடாக முடியாது அப்படிங்கிறத இதனுடைய பொருள். ஒரு பகைவர் இருந்திருக்காங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், ஆரம்பத்திலேயே அந்த பகையை வந்து முடிச்சுக்கணும். அந் நிறையா பேர் இருந்து தான் நம்மளை எதிர்க்கிறாங்க அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஆளாக நம்ம என்ன பண்ணிடணும், அந்த ஒருத்தவர்கிட்ட இருந்து நம்ம பிரிச்சுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா கடைசியில் என்ன ஆவார் அப்படின்னா அந்த ஆள் வந்து தனிமை ஆயிடுவார். அப்போ தனித்து விடப்பட்டுருவார். அவரால் நம்மளை வந்து என்ன பண்ண முடியாது, அழிக்க முடியாது. அப்படிங்கிறனால ஒரு பகைமை இருந்துச்சு அப்படின்னா அதை ஆரம்பத்திலே என்ன பண்ணிடணும், நம்ம சரி பண்ணிடணும். இங்கே இருக்கு பார்த்தீங்களா, பகையை நீக்குதல் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் கொடுத்துருக்கிறது என்னன்னா, தனக்கு எதிராக ஒரு பகைமை இருக்கு அப்படிங்கிறப்போ அதை என்ன பண்ணணும், இளையதாக இருக்கும் போதே, பிஞ்சிலேயே வந்து கிள்ளி எரிஞ்சிரு அப்படி சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, இளமையே இளையதாக இருக்கும் போதே என்ன பண்ண முடியாது, அதை களைச்சி விட்டுட்டோம் அப்படின்னா, களைந்து விடுதல் அப்படின்னா அப்படியே வேரோட புடுங்கி போடுற மாதிரி அந்த இடத்துலயே நம்ம தீத்தரணும் அப்படிங்கிற மாதிரி. அப்படி இருந்தால் அது என்ன ஆகாது, முதிராது. அது என்ன ஆகாது, இளையதாக இருக்கிறப்பே பிடுங்கி போட்டுறணும். இல்லை இல்லையே என்ன ஆகுது, மரமாயிடும் இல்லையா. மரம் இல்லை சின்னதாக இருக்கும்போதே வெட்டுறது ஈஸி, பெருசாயிட்டா அது வெட்டுறது கஷ்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல ஒரு மரத்துக்கு. அதை வச்சு பகைவருக்கு நண்பர்கள்லாம் இருந்தாங்க அப்படின்னா அவங்கள என்ன பண்ணணும், சில சில விரும்பத்தக்க காரியங்கள்லாம் சேர்ந்து ஒரு ஒரு ஆளாக பிரிச்சுட்டே வரணும். பிரிச்சுட்டு வரும்போது என்ன ஆகிடும், அவர் வந்து தனியாயிடுவார் இல்லையா. தனியானதுக்கப்புறம் அவருக்குன்னு சக்தி இருக்காது. அப் அதை வச்சு தான் சொல்லியிருக்காங்க, தனி மரம் காடாவது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இதில் நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. அடுத்தது என்ன கேட்டிருந்தாங்க, புலைமை மிக்கவரை புலமை தெரிதல் புலமை மிக்கவர்க்கே புலனாம். இதை நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஒரு புலவரை வச்சு இன்னொரு புலவர் வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். அப்போ ஒரு பாம்பின் கால் பாம்பறியும், பாம்பறியும் பாம்பின் கால் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, இது வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ புதுசாக தான் கேட்குறாங்களா அப்படின்னா இல்லை, இது ஆல்ரெடி என்ன பண்ணியிருக்காங்க, previous இயர்லலாம் இந்த கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க. பாம்பறியும் பாம்பின் கால் அப்படி சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. நம்ம previous year கொஸ்டின் அதுக்கு தான் என்ன பண்ணணும், பார்க்கணும். அறிஞரை அறிஞரே அறிவர் அப்படி சொல்லியிருக்காங்க. இப்போ படிக்காத ஒரு ஆள்கிட்ட வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு படித்தவங்க பேசுனாங்க அப்படின்னா அவங்களுடைய நாலேஜ் வந்து அவருக்கு தெரியாது இல்லையா. அப்போ படித்தவருக்கு தான் படித்தவருடைய அருமை வந்து தெரியும். அதே தான் இங்கே கொடுத்துருக்காங்க. அலை பாம்பின் கால்களை அதற்கு இனமான பாம்புகள் தான் நன்றாக அறியும். அதே மாதிரி அறிவுத்திறன் மிக்கவர்கள் அந்த அறிவின் செழுமையை அறிந்து கொள்ளணும்னா அதே மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அறிவால் மிகுந்தவர் மட்டும்தான் அவர் வந்து என்ன பண்ணிக்க முடியும், கண்டுபிடிக்க முடியும். ஒரு சாதாரண மக்கள் வந்து அவரோட சிறப்பை அறிய முடியுமா? முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்து ஒரு பாடல் கொடுத்து அதுக்கு வந்து பொருள் கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு கேட்டது இதுதான், பாம்பின் பாம்பறியும் பாம்பின் கால் அப்படின்னு சொல்லிட்டு அறிஞரின் சிறப்பை அறிஞர்களே அறிந்து பாராட்டுவர். அவருடைய பிறர் வந்து அவருடைய சிறப்பை அறிய முடியாதவங்க. அதை வச்சு நம்ம என்ன அந்த கருத்து சொல்ல வரோம்னா, பாம்பறியும் பாம்பின் கால் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, இது ஒரு பழமொழி வந்து நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து இன்னொரு கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க, தன் தீமை இல்லாதார் நட்டவர் தீமையும் எம் தீமை என்றே உணர்வதாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒன்று கேட்டிருந்தாங்களா? இது என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. கீழே அதுக்கு கொடுத்துருப்பாங்க, ஒரு பாடல் கொடுத்துட்டு என்ன பண்ணிடுறாங்க, அதுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஒருவர் பொறை இருவர் நட்பு. ஒருவர் பொறை இருவர் நட்பு. நம்மளுக்கு பொறைன்னா என்னன்னு தெரியும் இல்லையா? பொறை அப்படின்னா பொறுத்து கொள்ளுதல் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இப்போ ஒருவர் பொறை இருவர் நட்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ரெண்டு பேர் நட்பாக இருக்காங்கன்னு வச்சுக்குவோம். இப்போ ஒருத்தர் வந்து என்ன பண்ணுவாங்க, அவருடைய தீமையான செயல்களால் இன்னொருத்தரும் சேர்ந்து பாதிக்கப்படணும் இல்லையா? அப்போ அந்த அந்த ரெண்டு நண்பர்கள் இருக்கும்போது ஒரு நண்பருக்கு அந்த மாதிரி ஒரு ப தீமை இருக்குது அப்படின்னா இன்னொருத்தவர் என்ன பண்ணணும், தன் நட்பினுடைய மிகுதியால் ஒருத்தர் பொறுத்து போகிறாங்க அந்த இடத்துல. சரி அவன் கோவப்படுறான், அவன் ஏதோ பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்து போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நட்பு தான் என்னாகும், அந்த பிழையை வந்து பொறுத்துக்கிற நட்பு தான் கடைசியில் வந்து ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒருத்தர் வந்து இரண்டு ரெண்டு பேர் நட்பு இருக்கிற இடத்துல ஒருத்தர் வந்து பொறுமையோடு இருக்கணும் அப்படிங்கிறத என்னது இதனுடைய விளக்கம் வந்து கொடுத்துருக்கு. நண்பர் தீங்கினை பொறுத்தல். ஒரு நண்பர் சாரி ஒரு நண்பர் தீங்கினை வந்து ஒருத்தர் வந்து பொறுத்துக்கணும். கரையோடு பொருந்தலான அலைகள் வந்து உழவுகின்ற பொங்கும் நீர்வளத்தை உடையை சேர்ப்போனே அப்படி சொல்லிட்டு அது ஒரு பாடல் வரி மாதிரி கொடுத்து என்ன பண்ணியிருக்காங்க, ஒருவர் பொறுக்கும் பொறுமையானது, ஒருத்தர் பொறுத்துக்கிறாங்க அப்படின்னா அந்த இருவர் நட்புக்குமே அது உதவியா இருக்கும். நட்பு செய்தவங்க தம்மால் செய்யப்பட்டது ஒரு தீமை எதுவும் இல்லை, அவர்னால எதுவும் நடக்கல அப்படின்னாலும் அவருடைய நண்பருக்காக என்ன பண்ணிக்கிறாங்க, பொறுத்துக்கிறாங்க. என் தீமினை பயனால் வந்துற்றதே இது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி அதை பாராட்டாது பொறுத்து கொள்ளவே செய்வாங்க அப்படிங்கிறதுக்காக ஒருவர் பொறை இருவர் நட்பு அப்படிங்கிறதா என்னது? தன் தீமை இல்லாதார் நட்டவர் தீமையும் எம் தீமை என்றே உணர்வதாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஒருவர் வாழ்கிறதும் கெடுகிறதும் அவருடைய வாயினேலதாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்களே. இதுலயே இந்த இதில் தான் இருக்குது. உங்களுக்கு நான் எடுத்து அதை வந்து காமிச்சிருவேன். இப்போதைக்கு என்ன பண்ணிட்டேன், அந்த மூணு வந்து கரெக்டாக எடுத்து வச்சுட்டேன். அதுவும் இதில் தான் இருந்துச்சு. அந்த பேஜ் நம்பர்ஸ் மட்டும் இதாக இருக்குது. அந்த ஒரு புத்தகத்துலேருந்தே நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, நாலு கேள்விகள் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கேட்டிருக்காங்க. இப்போ இது எல்லாமே இருக்குது. பழமொழிகள்னு ஒரு டாபிக் இருக்குது அப்படிங்கிறப்போ நம்மளுக்கு என்ன பண்ணிருங்க நீங்கள், அது புத்தகத்தில் இல்லை அப்படின்னாலும் இலக்கிய வரலாறுல இருக்கலாம். இது மாதிரி பழமொழிகள்னு தனியாக கொடுத்துருக்காங்க இல்லையா. இப்போ நாலடியார் நீங்கள் தேடி படிக்கணும் அப்படின்னா புத் புத்தகத்தில் இருக்கிறத மட்டும் படிக்காமல் என்ன பண்ணுங்கள், இன்னும் எக்ஸ்ட்ரா நாலடியார் விஷயங்கள் இருக்கா, எட்டு தொகை பற்றின விஷயங்கள் வேற எங்கேயாவது இருக்கா, ஐங்குறு நூறு பற்றி இருக்கா. ஏன்னா ஐங்குறு நூறு கேள்விகள் கேட்குறாங்க அப்படிங்கிறப்ப அதிகமான ஏன்னா மேற்கோள் காட்டுவாங்க இல்லையா, மேற்கோள் காட்டப்பட்ட நூல்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க. இப்போ நற்றிணை சாரி எட்டு தொகை, பத்து பாட்டு, பதினெண்டு மேற்கணக்கு நூல்கள், பதினெண்டு கீழ்கணக்கு நூல்கள். திருக்குறள் பற்றி புத்தகத்தில் இருக்குது. ஆனால் திருக்குறளில் எக்ஸ்ட்ரா விஷயங்கள் வந்து திருக்குறளுக்குன்னு புக்கு இருக்கும் இல்லையா, அந்த புக்கிலேருந்து என்ன பண்ணிக்கணும், நீங்கள் எடுத்து வந்து படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்த ஒரு வீடியோவில் வந்து நம்ம என்ன பண்ணலாம், பார்க்கலாம். Thank you.